அங்க அடிச்சா கழுத்துல அடிச்சாரா? டேய் வேணாம்டா, போடா போடா போதுடா.
இவனுக்கு என்ன தைரியம் இருந்தா அச்சு மிஷின்ல நோட்டீஸ் அடிச்சு ஊரு பூரா கொடுத்து புரட்சி பண்ணிருப்பான்.
எது புரட்சியா? ஐயா, சும்மா குழந்தை மாதிரி தூக்கி தூக்கிட்டு வந்து நொங்கு நொங்கு நொங்கி விட்டு என்னைய புரட்சி செய்யறேங்கிறா? புரட்சின்னு எனக்கு எழுதவே தெரியாதுங்க ஐயா. குதிரையோட சாணி அள்ளி போட்டு குதிரையை குளிப்பாட்டி குதிரைக்கு கொள்ளு வைக்கிறத தவிர வேற எந்த வேலையும் செய்ய தெரியாது. இன்னும் சொல்ல போனா குதிரையை கூட குத்து மதிப்பா ஓட்டி தாயா பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன்.
வாயமுறா.
என்னடா ரொம்ப தவிர உங்ககிட்ட அடிமையா இருக்க மக்களுக்கு அச்சடிச்ச பேப்பர் வாங்கி சப்பளம் பண்ண தப்பாடா? மண்டையை கடிச்சு இப்படி பாத்துக்க. நில்லுங்கள் எஜமான், ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், கேட்டு செல்லுங்கள். எதிர்த்தே பேச முடியாத ஒரு கூட்டத்தில் இருந்து எவன் ஒருவன் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டானோ அன்று முதல் உங்கள் அஸ்திவாரம் ஆட்டம் காண ஆரம்பித்து விட்டது. உங்கள் கோபுரங்கள் கொடை சாய ஆரம்பித்து விட்டது. உங்கள் கோட்டை கொத்தளம் சுக்கு சுக்காக நொறுங்கி பொடி பொடியாகும் நேரம் வந்து விட்டது. ஐசக்கு ஆறுமுகம் அடுக்கு மொழியில் பேசுகிறானே என்று அதிர்ச்சியாக இருக்கின்றதா? எனக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருக்கின்றது. அதுவும் ஆரம்பத்தில் இருந்தே அதிர்ச்சியாகத்தான் இருக்கின்றது. எம் மக்களின் ரத்தத்தை குடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் முதல் களப்பணியாக என் ரத்தத்தை குடிக்க நான் அனுமதி தருகிறேன். வாழ்க புரட்சி! வந்தே மாதரம்! பாரத மாதா கி ஜெய்!
ஏய், அவனை கட்டி போட்டு அங்க கட்டியிருக்க நாய் பூரா அவுத்து விடுறா.
ஐயா ஐயா ஐயா, என்ன இது நியாயம் பேசுனா நாய பூரா அவுத்துறீங்களா? என்ன நியாயம் இது? சேனாம்மா, நீங்களும்மா, எம்மா இது அடுக்குமா?
ஏய் வாடா போலாம்.
சரி வாங்க போவோம். ஆமா, எல்லாரும் வண்டிங்களா நாயா கூட்டி வருது?
இழுத்துட்டு போங்கடா.
போயா கூட்டி கடிக்கிறதுக்கு. உண்மையிலேயே புரட்சிக்காரன் ஆக்கி விட்டேடா.
போ போ.
இதுக்கு முன்னால நம்மள அரண்மனையில கட்டி வச்சு தாண்டா அடிப்பாங்க. இப்ப ஆவுனா நாயில விட்டு கடிக்க வர்றாங்க. போற போக்க பார்த்தா யானையில விட்டு மிதிக்க விடுவாங்க போல. ஏண்டா யானை வந்த மாதிரியே பீதி ஆகுறீங்க? ஆமா, இங்க இருந்து தப்பிச்சு ரொம்ப தூரம் போறோமே, வழியில பசி எடுத்தா சாப்பாட்டுக்கு என்ன பண்றது?
எல்லாம் உனக்காக
ஏத்திட்டுமே.
என்னத்தை ஏத்துன?
அரண்மனை இருந்த 9 சாப்பாடு அப்படியே ஏத்தியாச்சு.
எங்க? ஆகா கொல்லுது நீ குதிரைய கிளப்பு. அடே சாப்பாடு வாட மூக்க துளைக்குதா? ஆரம்பிங்க.
இந்தா உனக்கு பிடிச்சது.
அட வட.
இந்தாடா.
அரமண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே நமக்கு போதும். இன்னும் ஒரே இருட்டா இருக்கு. ஏண்டா கொள்ளுது நீ? இப்ப நம்ம வண்டி எவ்வளவு தூரம்டா போயிருக்கோம்?
ஒரு 300-400 மைல் இருக்கும்.
அப்ப கன்னித்தீவை தாண்டி பவளத்தீவை நெருங்கிட்டோம்னு சொல்லு.
ஆமா ஐசக்கு.
டேய் விடிஞ்சிருச்சு, எந்திரிங்க. சுதந்திர காட்டு நம்ம உடம்ப தழுவிட்டு போற அழக பாருங்கடா, அழக பாருங்க.
எப்படியோ ஐசக்கு, ஒரு வழியா தப்பிச்சு வந்துட்டோம்.
அதை விடுறா, நம்ம எல்லாம் தப்பிச்ச சந்தோஷத்துல நம்ம ஐசாக்கு மூஞ்சி எவ்வளவு பிரகாசமா இருக்குது பாருடா.
ஆற பயலே, ஒத்த வடைய கொடுத்து ராத்திரி பூரா பட்டினி போட்டுட்டு பிரகாசம் தெரியுதா உனக்கு? உங்களை அரண்மனையில விட்டுட்டு வந்திருக்கா. என்னடா
ஐசக்கு, அங்க பாரு.
அம்மாடி, அரமனை எல்லச்சவரு எங்க இருக்கான்?
அட பாவி பயலுகளா, அப்ப விடிய விடிய செக்கு மாடு மாதிரி ஒரே இடத்துல தான் சுத்திக்கிட்டே இருந்திருக்கமா?
இருக்கும் இருக்கும்.
என்ன இருக்க இருக்கா? அதான் இதெல்லாம் இருக்கான். எப்ப பார்த்தாலும் குத்து மதிப்பா பேசிக்கிட்டே கிடக்கு.
டேய்,
இவன் ஒருத்தன் பேண்டில் பாக்கெட்டே இருக்காது, ஆனா கையை உள்ள விட்டுக்கிட்டே இருப்பான்.
என்னடா திருட்டு மொழி முழிக்கிற? தப்பிச்சு போறதுக்கு திட்டமா போடுற?
யோ, லூஸ் மாதிரி பேசாதியா. தப்பிச்சு போறதுக்கு திட்டம் தானே போட்டான், தப்பிச்சா போயிட்டான். நீ என்னமோ ஆயிரக்கணக்கான மைல் பின்னாலேயே விரட்டிட்டு வந்து பிடிச்ச மாதிரி வீராப்பு பேசிக்கிட்டு இருக்க. விடிய விடிய அரமனைக்குள்ளேயே தானே சுத்திக்கிட்டு இருக்கான்.
ஆரம்பிங்கடா.
நிறுத்துங்கடா. அப்படி என்னடா நான் தப்பு பண்ணேன்? அரமனையில நகை திருடனா, நட்டு திருடனா, இல்ல சேனாமாவை கடத்துறனா?
சேனாமாவியே கடத்துவியா?
சிகாமணி, நாளாக நாளாக என் விஷயத்துல மட்டும் நீ அரமனை அதிகாரத்தை கையில எடுத்துக்கிட்டு இருக்க. இப்படியே நீ போய்க்கிருந்தேன்னு வச்சுக்க.
கேப் விடாதீங்கடா. கேப் விட்டா ஓவரா பேசிக்கிட்டே இருப்பான்டா. கேப் விடாம அடிச்சுக்கிட்டே இருங்கடா. டேய் போதும், நிறுத்துங்கடா.
அட துஷ்ட பயலே, ஒரே ஒரு வடையை தின்னதுக்கு இவ்வளவு பெரிய படையை வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கியே, உனக்கு ஏண்டா அந்த வக்கிர புத்தி? போடா போடா, பொழைச்சு போடா.
டேய் ரொம்ப சோர்வா இருக்கான், போய் பால் எடுத்துட்டு வாங்கடா.
இதோ கொண்டு வருகிறேன்.
பாலா? ஏன் இன்னும் உயிரோட தானே இருக்கிறானு?
எழுந்துடுறா.
கிட்டத்தட்ட ஜமீனாவே ஆயிட்டேன்.
டேய் பால் வந்துருச்சு. ஆ ஆ ஆ ஆ.
என்ன பாலை வாங்கி வச்சுக்கிட்டு ஆ வாங்கிற? டேய், என்னடா பேசிட்டு போய் கையை கட்டுறீங்க?
டேய் அந்த துணியை எடுங்கடா.
எந்த துணிய? புத்து வேண்டாடா உன் பாலு.
இந்தா குடி. அப்ப பாம்பு கூத்திடுறேன்.
பாம்பு உள்ள வச்சுட்டாடா என்னை மேல உட்கார வச்ச. அட பாதகா, பாம்புக்கு ஒத்த ஓட்ட கிடைச்சா போதுமாடா. ஏன்டா அப்படி ஓட்டக்கிலேயே ஊத்துற, வெளியே வர போகுது.
அதுக்கு தானே ஊத்துனது.
எந்த தட்டி?
நான் ஒண்ணுதான்டா எதிர்பார்த்தேன்.
ஆஹா, நேக்க உள்ள பழம் பார்த்து ஆள் நிக்கிறானே, பயங்கரமா பசிக்குதாடா. கையில வர காசு இல்லையே. இப்ப எப்படி சாப்பிடுறது? கரெக்ட், உள்ள இருக்க சாப்பாட்டுல ஒவ்வொன்றையும் ஒரு சாம்பில வாங்கி அதை 3 பர்சல் ஆக்கி ஒன்ன சாப்பிட்டு ரெண்டையும் பொண்டாட்டி கொண்டு கொடுத்துட வேண்டியதான். துணிஞ்சு இறங்கடா மாடசாமி.
அடம் பிடிக்காம வா சொல்றேல, வா உள்ள வான்னு சொல்றேல, வான்னு சொல்றேல.
ஏமா ஏமா ஏமாமா, ஏன் இந்த குழந்தைய போட்டு டார்ச்சர் பண்றீங்க? என்ன விஷயம்?
அடம் பிடிக்கிறா. ஷாப்பிங்க்கு வந்தோம் சார். சாப்பிட்டு போலான்னு ஹோட்டலுக்கு வந்தா வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறா சார். உள்ள வர மாட்டேங்கிறா. நீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார், அவளை சாப்பிட சொல்லி கொஞ்சம் பயமுறுத்துங்க சார்.
இப்ப இவளை பயமுறுத்தி சாப்பிட வைக்கணும், அவ்வளவுதானே? சரி, இவளை சாப்பிட வச்சா எனக்கு நீங்க என்ன கைமாறி செய்வீங்க?
சரி, உங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி தரேன் சார்.
சாப்பாடா? ஐயோ, நான் நினைச்சேன் சொல்லிட்டு எப்படி பட்டீங்களா?
சரி, எப்படியாவது அவளை சாப்பிட வச்சிருங்க.
ஆனா அதை பத்தி கவலைப்படாதீங்க. உள்ள போய் இந்த பிள்ளை என் கூட தனியா உட்கார வச்சு சாப்பிட வச்சு அனுப்பலைன்னா என் பேரை மாத்திக்கங்க. இப்ப பாருங்க என் திறமைய. ஏன் அழுகுற? ஏன் அழுகுற? யார் தெரியுமில? குரங்கு குதறி இப்படி குதறி.
குரங்குதான் பேசாத
நான் பேசுற குரங்கு அப்படியே கடிச்சு பராண்டி வறண்டி விட்டுரு. ஆமா, மரியாதையா போய் சாப்பிடுவோம். போகல போ, பாக்குறத பாரு, பாக்க பிச்சு பிடிய முச்சு போ. அட போதுமா, வேமா போங்க, சாப்பாடு தீந்துற போகுது. ஆமா, சாப்பிட என்ன வேணும் உனக்கு? அங்க என்ன பார்வை, இங்க பதில் சொல்லு.
ஃபேமிலி தோசை வேணும்.
ஃபேமிலி தோசை வாய். இந்த பாப்பாவுக்கு ஒரு ஃபேமிலி தோசை கொண்டா. எனக்கு
உங்களுக்கு
தள்ளி வையா தூக்குது. அதாவது 20 ஊத்தப்பம், 40 ஆனியன் தோசை, ஒரு 36 பொங்கல், ஒரு 20 இட்லி. அப்படியே பல்கா பார்சலை கட்டி கொண்டு வா. வீட்டுக்கு கொண்டு போய் நானும் என் பொண்டாட்டியும் ஒரு மூலையில உட்காந்து கட்டு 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 கட்டி குளிக்கிறோம். ஓகே, வாங்குற இடத்துல உன்னை மாதிரி வயிறு வலிக்கும்டா.
இங்கேயே சாப்பிடலாம்
சொல்றத மட்டும் கேட்டா போண்டாக்கு வந்து பொச கட்டப்பல. அட என்ன திடீர்னு பாப்பா போலீஸ் ஆகி உட்கார்ந்துருக்கு?
ஏய், என்ன பார்த்தா பாப்பா மாதிரியா தெரியுது உனக்கு?
இல்லங்க, ஏற்கனவே
ஒரு யூனிஃபார்ம் போட்டுக்கிற போலீஸ் ஆபீசரை பார்த்து எவ்வளவு தைரியம் தான் உம்மா கொடுப்படா நீ?
ஐயோ, உம்மா நான் உங்களுக்கு கொடுக்கலங்க, அந்த பாப்பா கொடுத்தங்க.
பொய்யா சொல்ற நீ?
போதும்மா.
போதுமா? போதும். இந்த பார், ஹோட்டலுங்கிறதுனால தான் உன்னை உயிரோட விடுறேன். வெளிய வாடா, நீ தின்னதெல்லாம் நான் வெளில எடுக்கிறேன்.
வெளிய வேறயா?
சாப்பிடலான்னு வந்தேன், மூடே அவுட் ஆயிடுச்சு. ஐயோ ஐயோ, எல்லாம் என் தலை எழுத்து.
வேற பக்கம் போயிருச்சே.
ஹலோ, உன் வீட்டு புள்ளைய நீ அடிச்சுக்க, உதச்சிக்க, கண்டிச்சுக்க, ஆனா ஊரா வீட்டு புள்ளைய மிரட்டுன இதுதான் உனக்கு கதி. ஜாக்கிரதை.
பைசா இல்லாம சாப்பிட வந்ததுக்கு இவ்வளவு பெரிய பனிஷம். ஆத்தடி எத்த தண்டி. ஏயா ஊசி கொண்டு கடப்பால கணேசன் கொடுத்துருக்கேன், பாடி தாங்க. அட குரங்கு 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 பிறந்த குரங்கு, நீ குத்துற ஊசி கோட்டை தாண்டி மறுபக்கம் வந்துருச்சியா? இந்த மாதிரி 20 ஊசிக்கு 10 ஊசி போட்ட இல்ல, இதோட ஆளை விட்டியா நான் ஓடிடுறேன்.
முடியாது, இன்னும் 10 ஊசி போடணும்.
யோ, நாய் கடிச்சா தொப்புள சுத்தி 16 ஊசி, இடுப்பை சுத்தி 20 ஊசி எல்லாம் பழைய ட்ரீட்மெண்ட்யா. அதை ஏன் இன்னும் மைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்படியா? உங்க அம்மா பழுசு, உங்க அப்பா பழுசு, உங்க பொண்டாட்டி பழுசு, உங்க பசங்களும் பழுசு, நீயே பழுசு, எல்லாரும் க்ளோஸ் பண்ணலாமா?
எல்லாரையும் க்ளோஸ் பண்றியா? யோ, பழைய ட்ரீட்மெண்ட க்ளோஸ் பண்ணியான்னா என் ஃபேமிலியை க்ளோஸ் பண்றேன்ற. ஐயா,
ஏய், இங்க பாரு, வேலை செய்யும் போது டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா மூளை குழம்பி இசமூசி எழுத்தி குத்தி கொண்டுடுவேன்.
விஷ ஊசி ஏத்துவியா? டேய், உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா, ஏதோ எம்ஏ மப்டியில வந்த மாதிரியே தெரியுது. இவனுக்கு நாய் எவ்வளவோ தேவல போல் இருக்கு.
ஐயோ, பேசாம எங்க இரு, வெளியில வராதே.
யாரி
மூச்சு.
இந்த குரல்? இந்த கிழவியோட குரல் மாதிரில இருக்கு. போய் பாப்போம்.
சத்தம் போடாத,
ஏண்டா நானா வந்து கேட்டதா கமிஷன் கொடுப்பியா?
கத்தாத கத்தாத, மெதுவா.
நீயா கொடுத்துக்க மாட்டியா?
அதே கிழவி இவன் எங்க இங்க இவன் கிட்ட
30 பேரை நாய் கடிச்சு அனுப்பியிருக்கிறான். 22 பேருக்கு தான் கமிஷன் கொடுத்துருக்கிறேன். மீதி 8 பேருக்கு எப்ப தர போற?
கமிஷனா? என்ன சொல்றா?
இப்ப கூட மாடசாமி ஒருத்தன் அனுப்பி 20 ஊசி ஓட்டன்னு அதுக்கு எங்க கமிஷன்?
அடி பாவி மவளே, அது ஓனாயா? என்னை கவட்டியில கடிக்க விட்டது வியாபாரமா?
சூன்னு சொன்னா டைமிங்கில் கிடைக்கிற நாய சோம்பேறி ஆக்கி இருப்பாள் தெரியல. அதுக்கு நான் கறி வாங்கி போட வேண்டாம், காசு இல்லையா? இத பாரு, ஒழுங்கா பணம் தரல நம்ம வியாபாரத்துல விரிசல் வந்துடும்.
விரிசலா? அடியே கிளவி, ஏய் ஓடாத ஓடாத, ஓடினா கொண்டு விடும் உங்களை.
காசு இல்லையா?
டேய், உன் முட்டையும் ஊசியும் பார்க்கும் போதே நான் நினைச்சேன்டா உனக்கு இன்னைக்கு அறுவை சிகிச்சை என் கையில தாண்டி. ஏய் கிழவி, அவன் நாய காவலுக்கு வச்சு தாண்டி பாத்திருக்கேன். நீ ஒவ்வொருத்தனையும் கடிக்க விட்டு சம்பாதிக்கிற பத்தியா? என்ன மூலடி உனக்கு? அடி சண்டால பாதகத்தி, சிவனேன்னு ரோட்ல போய்க்கிருந்தவன சூன்னு ஒரு வார்த்தையை சொல்ல வச்சு நாயை விட்டு குதிரை விட்டியே. அக்குன்னு கவட்டையில கவன நாய் காலிஞ்சு மேல கவிந்தா என் வாழ்க்கையே பிளாட் ஆயிருக்கும்படி. மரியாதையா கவுன்சில்ல பாதி எனக்கு கொடுத்துருக்க.